Sri Kuberan YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இப்போ வருடாந்திர கிரகங்கள்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi, இந்த பெயர்ச்சிகள் சற்று அதிக அளவு தாக்கத்தை கொடுக்கும். எல்லா கிரகத்தின் பெயர்ச்சியுமே தாக்கத்தை கொடுக்கும். ஆனால் மற்றவையெல்லாம் சில தினங்கள் கணக்கில் தான் இருக்குது. அதனால் நமக்கு அதில் பெருசாக தெரியறது இல்லை. ஆனால் வருடாந்திர கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டரை வருடம் சனி பகவான், ஒன்றரை வருடம் ராகு கேதுக்கள், ஒரு வருடம் குரு. அப்போ இது அதிக நாள் ஒரு ராசியில் இருப்பதனால சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ராகு பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் kanni ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதனால் ஏற்படும் விளைவுகள், இதனால் ஏற்படும் தாக்கத்தை பற்றி ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசி ரீதியாக இங்கு நாம் பார்க்கலாம். இன்றோ க்ளோஸ் பண்ணுவோம். தனுசு ராசி நேயர்களே, காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த ராகு பகவான் நான்காம் இடத்தில் வருவது, பதினோராம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த கேது பகவான் பத்தாம் இடத்திற்கு செல்வது, கிட்டத்தட்ட இது ஓரளவு நற்பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயம் என்றுதான் நாம் இங்கு சொல்ல வேண்டும். அர்த்தாஷ்டம ராகு என்ற தன்மையில் தனுசிற்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் வருகிறார். தாயின் உடல்நிலையில் அக்கறை கண்டிப்பாக தேவை. தனுசு ராசிக்காரர்களின் தாய்மார்களுக்கு தர்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அதே சமயத்தில் பத்தாம் இடத்தில் கேது. பொதுவாகவே பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும், இல்லை ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும். நம்ம இந்த பழமொழி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போது பத்தாம் இடத்தில் கேது வருவது தொழில் ரீதியாக வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு தன்மை வரும். அது ஞான மார்க்கமான தொழிலாக இருந்தால் மிகவும் ஒரு அற்புதமான நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ எங்கெல்லாம் எடுத்துக்கிட்டால் நாங்கள்லாம் வெளியில் வர்றோம் போகிறோம் அப்படின்னு சொன்னால் எங்கே போனாலும் இந்த ஜோதிடம் சொல்வது, கோவில்களுக்கு ஆலயங்களுக்கு செல்வது, வழிகாட்டுவது, இந்த ஆலயங்களுக்கு சென்றால் நற்பலன்கள் நடக்கும் என்று நாலு பேரை சொல்லி அவர்களை ஆலயங்களுக்கு அனுப்புவது. நிறைய பேர் இருக்காங்க. குலதெய்வம்னு என்னன்னே தெரியல, அப்படி ஒரு தெய்வம் இருக்கா, நாங்கள் பாட்டு போகிறோம், திருப்பதி பெருமாள் கோயில் தான் எங்களுக்கு குலதெய்வங்கிறான், பழனி முருகர் கோயில் எங்கள் குலதெய்வங்கிறான், ஐயப்பனை தான் நாங்கள் கும்பிட்றோம் அப்படிங்கிறான்.
இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி, பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன் இவங்க எல்லாம் வந்து காமன் தெய்வங்கள், பொதுவான தெய்வங்கள். தனிப்பட்ட முறையில் எந்த குலத்திற்கும் ஒரு தெய்வங்கள் அடக்கக்கூடாது. நம்ம வந்து திருப்பதிக்கு போங்க, வழிபாடு பண்ணுங்க. இறை வழிபாடு பண்ணுவதே தவறு என்று நாங்கள் சொல்லவில்லை, பண்ணுங்க. ஆனால் அதுதான் குலதெய்வம் என்று இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் மிக கம்மி. காரணம் என்ன, அவ்வவனுக்கு அவருக்கு வந்து பூர்வீகத்தில் வந்து முன்னோர்கள் வழி நான்கு தலைமுறை ஐந்து தலைமுறையாக வழிபட்ட தெய்வங்கள் ஒன்று உண்டு. அந்த தெய்வ வழிபாடு வந்து உங்கள் கிராமத்தில் தான் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நிச்சயமாக அதீத நற்பலன்களை கிடைக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பிரசன்ன மார்க்கம் மூலமாக ஜா ஜோதிடத்தின் மூலமாகவும் எங்கு உங்களுக்கு வந்து குலதெய்வம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த குலதெய்வத்தை அறிந்து நீங்கள் வழிபாடு செல்வது செய்வது என்பது மிகவும் ஒரு அற்புத நற்பலன்களை கொடுக்கும். எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இப்போ ஒரு விஷயமாக வர்றவங்க திருப்பதி வெங்கடாஜலோட பிரார்த்தனை பண்ணுறாங்க, அப்பா ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா, இந்த வேலைகளுக்கு நடக்கணும்ப்பா, உன்னையே நாங்கள் மனமாற நம்பியிருக்கோம்னு சொல்லி வர்றோம். அந்த வேலை நடந்தும் விடுகிறது. அப்போ என்ன நினைக்கிறாங்க, அப்போ திருப்பதி வெங்கடாஜலபதி தான் எங்கள் குலதெய்வம்னு போயிடுறாங்க. இது போன்று தான் அனைவருமே வெங்கடாஜலபதி எங்கள் குலதெய்வம், வெங்கடாஜலபதி எங்கள் குலதெய்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து குடும்பத்து பல கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. காரணம், உண்மையான யதார்த்தமாக அவர்கள் ரெகுலராக வழிபட வேண்டிய தெய்வத்தை விட்டுறாங்க. குலதெய்வம் அது வந்து இஷ்ட தெய்வம். வெங்கடாஜலபதி என்பவர் இஷ்ட தெய்வம். அவரை வழிபடுவது எந்த வகையிலும் தவறு கிடையாது. வெங்கடாஜலபதி கிட்டத்தட்ட ஆறு தெய்வத்தின் அம்சங்களை கொண்டது வெங்கடாஜலபதி. அதனால் எல்லாருமே போய் வழிபடலாம். இந்த நட்சத்திரம் தான் அங்கே போகணும், அந்த நட்சத்திரம் தான் அங்கே போகணுங்கிறதெல்லாம் எனக்கு ஏற்பட கிடையாது. எங்களுக்கு எனக்கு ஏற்பட கிடையாது. என்னோட தனிப்பட்ட கருத்து அது. இறைவனுக்கு அதுக்கு என்ன வேண்டி கிடக்குது? தாராபலன்லாம் பார்க்கணுங்கிறாங்க, புரியல. ஜோதிடர்களே பல கருத்து வேறுபாடுகள் தான் இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ வந்து யார் வேணாலும் போய் திருப்பதிக்கு போய் வழிபடலாம், யார் வேணாலும் பழனி முருகனை தரிசிக்கலாம், யார் வேணாலும் திருச்செந்தூருக்கு கோவிலுக்கு திரு செந்திலாண்டவனை சென்று வழிபடலாம், யார் வேணாலும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டு போகலாம். மனிதர்களுக்குத்தான் அந்த பாதுகா பா ம மனிதர்களுக்கு தான் அந்த பாகுபாடே தவிர தெய்வங்களுக்கு அந்த பாகுபாடு இல்லை. அது வேறு விஷயம். அப்போ அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு ஈடுபாட்டோட நீங்கள்லாம் செல்லணும். செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ நாலாம் இடத்து வந்து ராகு அமர்வது என்பது அர்த்தாஷ்டம ராகுன்னு நம்ம வந்து சொல்கிறோம் தனுசு ராசிக்கு வந்து. அர்த்தாஷ்டம ராகு என்று சொன்னால் சற்று வீடு வாசல் கட்டுவதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய வீராப்பு கோபதாபங்களை கொண்டு அங்கே காட்டினேன்னா வேலை செய்கிறவங்க ஒழுங்காக வேலை செய்ய மாட்டான். அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தாயாருக்கு உடல்நிலையில் அக்கறை கண்டிப்பாக செலுத்த வேண்டும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு வலி, இடுப்பு வலி, மூட்டு தேய்மானங்கள், அறுவை சிகிச்சை கூடிய செய்ய வேண்டிய சூழ்நிலைகள், இது எல்லாமே தாயாருக்கு நடப்ப சந்தர்ப்பங்கள்னா தாயார் ஸ்தானத்தில் தான் நான் வந்து இந்த ராகு உட்கார்ந்துருக்கிறான். இதெல்லாம் நடப்ப சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. கேது பத்தில் இருந்தால் அப்படின்னு சொன்னால் வெளிநாடு செல்வதற்குண்டான யோகங்களும் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. வெளிநாடு சென்று அதன் மூலம் ஆதாயம் தேடி வாழ்வில் ஒரு முன்னேற்றத்திற்கு உண்டான காரணங்களை கண்டிப்பாக அது வெளிப்படுத்த சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியாதிபதி குரு உங்கள் ராசியவே பார்த்துட்டு வேறு இருக்கிறான். அப்போ முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள காலகட்டங்களை வந்து குரு ராகும் பிரிஞ்சு போகிறனால குரு சண்டால யோகத்திலிருந்து விடுபட்டு அது உங்கள் ராசியை பார்ப்பது அது நற்பலங்கள் கண்டிப்பாக தனுசு ராசிக்கு நடக்கும். ஒரு அபரிமிதமான ஒரு முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சியில் மேன்மை அடையக்கூடிய தன்மை, இவை அனைத்துமே நடக்கும். அதை பத்தில் உள்ள கேது தாராளமாக பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் தேவையற்ற பழக்க வழக்கங்களால் உங்களை வீழ்த்தவும் தயங்காது இந்த கேது. அப்போ அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை. ஏன்னா யாருக்கும் தெரியாமல் செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம செய்கிற பல விஷயங்கள் வந்து ஆண்டவனுக்கு தெரியுங்கிறத வந்து நம்ம மறந்துடுறோம். அதனால தான் பல பிரச்சனைகளை வந்து நாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் இப்போ வந்து. அப்போ இது போன்ற நிலைகளில் இருந்தெல்லாம் நீங்கள் வெளியேறி ராகு கேதுக்களுக்காக நீங்கள் வந்து பொதுவாக இப்போ வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லப்போனால் புற்றுக்கோவிலுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். இப்போ தாயாருக்கு வந்து கேன்சர் ப்ராப்ளத்தை யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் தாய்க்கார ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு வந்து தாயார் ஸ்தானத்தில் இருக்கிறாப்புல. அப்போ கேன்சர் நம்ம தமிழில் என்ன சொல்கிறோம்? புற்றுன்னு சொல்கிறோம். அப்போ புற்று இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? சர்ப்பங்கள் இருக்கும். சர்ப்பம் தான் இருக்கும் இடத்தை சுத்தப்படுத்தும். அப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து இந்த ராகு சஞ்சரிக்கும் பொழுது அது தாயார் ஸ்தானமாக இருப்பதால் அந்த இடத்தை அதை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையை கண்டிப்பாக செய்யும். அப்பொழுது என்ன, யாருக்காவது கேன்சர் வியாதி தாய்க்கு இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிகிச்சை எடுத்தீங்கன்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக நடந்து இரத்த புற்றுநோயிலிருந்து கூட நீங்கள் வெளியே வந்து விடலாம். இது எல்லாமே இந்த ராகு பகவான் அபரிமிதமாக செய்வார். ஆக இந்த தனுசு ராசிக்கு சொல்லப்போனால் ஓரளவு ஓரளவுன்னு சொல்லப்போனால் நல்லாவே கேட்டால் இந்த rahu ketu peyarchi என்பது சாதகமான விஷயமே. அதில் எந்தவித மாற்று கருத்தும் வேண்டாம். ஏன்னா உங்கள் குடும்பஸ்தானத்தை ராகு பார்க்குறாரு. இப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து கேது பகவான் பார்க்குறார். ராகு கேதுவின் பார்வைக்கு மத்தியில் தான் உங்கள் ராசியே அடங்கியிருக்குது. முன்னும் பின்னும் ரெண்டு கிரகமும் பார்க்குது.
அப்போ நீங்கள் வந்து புற்று வழிபாடு செய்வது, நாகர் வழிபாடு செய்வது, நாக சதுர்த்தி விரதம் இருப்பது, நாக சதுர்த்தி விரதம் வரும், கண்டிப்பாக வரும். நாக சதுர்த்தி விரதம் இருப்பது, இது போன்ற விஷயங்களை செய்தீர்களேயானால் நாக பஞ்சமின்னு நம்ம ஆவணி மாதம் எல்லாருமே கொண்டாடுறோம். அப்போ ஆவணி மாதத்தை நாக பஞ்சமி கொண்டாடுறோன்னா அப்போ வந்து நான் புற்றுக்கு பால் வார்ப்பது. இப்போ பிள்ளையார் கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாகர் சேர்ந்து இப்படி பின்னி பிணைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி சிலைகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த நாகருக்கு வந்து நீங்கள் மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். மஞ்சள் கலந்த நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்வது என்பது அது அந்த சர்ப்பங்களை சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. அதே சமயத்தில் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கா, சர்ப்ப சாந்தி ஹோமங்கள் பண்ணலாம், நாக பிரதிஷ்டை பண்ணலாம். இவை அனைத்துமே அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். முடிந்தால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு முறை நாகர்கோவில் சென்று அங்கு நாகராஜனை வழிபட்டு வருவது மிகவும் அற்புத நற்பலன்களை தரும். திருநாகேஸ்வரத்திலும் சென்று நா நாகராஜ சுவாமியை வழிபடுவது அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த rahu ketu peyarchi தனுசு ராசிக்கு ஓரளவு சாதகமான ஒரு rahu ketu peyarchi தான். நகர் நிம்மதியாக இதுவரை இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி ஒரு நல்வழி கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரருக்கு அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.